இன்னைக்கு பாருக்கு வந்து ஒரு தோல்வி நாள், வாய் அடைக்கப்பட்ட நாள். பல ஆட்கள்கிட்டையும் பல கான்வர்சேஷன் வச்சு ஒவ்வொரு ஆள்கிட்டையா வாங்கி கட்டிக்கிட்டு அதை மூடிக்கிட்டு போன நாள். என்ன முதல்ல இருந்து வருவோமா? ஃபஸ்ட்டு திவ்யாவோட ஒரு பிரச்சனை காலையில் உருவாச்சு இல்லையா? அந்த திவ்யாவோட உண்டான பிரச்சனையில் அவங்க சபையில் எந்திரிச்சு நின்று திவ்யா கேப்டன் ஆனதுக்கப்புறம் ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணுறாங்க. என்னன்னா, என்னுடைய பர்சனல் லைஃப்பில் இருக்கக்கூடிய விஷயத்தை பற்றி இங்கே யாரும் சொல்ல வேண்டாம், இங்கே யாரும் அதை பதிவு பண்ண வேண்டாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க. திவ்யா ரொம்ப தெளிவாக சொன்னாங்க, நான் பதிவு பண்ணலை, நான் அதுக்கு காரணம் இல்லை, நீங்கள் கேட்டீங்க நான் சொன்னேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து திவ்யா பதிவு பண்ணுறாங்க. அதில் வந்து இவங்க முதல்ல க்ளோஸ். ஓகே, அதில் இவங்க பேசவே முடியல. ஏன்னா இவங்க கேட்டதுனால தான் சொல்லப்பட்டது. நீங்கள் உள்ளே வந்திருக்க சொல்கிறதுக்காக தான் உழப்பி பார்த்தாங்க, எப்படியோ மிதிச்சாச்சு அப்படி தேய்ச்சி விடுவோம் அப்படிங்கிற மாதிரி அதை உழப்பி பார்த்தாங்க, அதை ஒன்றும் பண்ண முடியல. நான் கேட்குறது என்னோட உரிமை, நீங்கள் சொல்கிறது உங்களோட உரிமைன்னு உழப்பி பார்த்தாங்க, அதுலேயும் அவுட்டு, அதில் ஒன்று தோல்வி. ரெண்டாவது செகண்ட் திங், கெமி கூட ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. கெமிக்கு இவங்களுக்கும் முதல் நாள்ல இருந்தே ஆகலை. முதல் நாள்னா ஃபர்ஸ்ட் டாஸ்கில் கெமி போட்டு இவங்களை உருட்டு உருட்டுன்னு உருட்டி விட்டாங்க இல்லையா, அதுலேருந்து அந்த உடச்சி விட்டதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அக்காவுக்கு அந்த நெளிவு இன்னும் எடுக்க முடியல. இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவில் வந்து அந்த சொம்பு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு. சொம்புல நெளிவு எடுப்பாங்களா இல்லையான்றதை பார்க்கறதுக்காக இன்னைக்கு ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. கெமிட்ட வந்து நீ முதல் நாள் டாஸ்க் ஆட போகும்போது என்ன சொன்ன அப்படின்னா, நான் உனக்கு வாய்ப்பே கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை நீ பதிவு பண்ண, அது வந்து இதாக இருக்குது, தவறாக இருக்குது, நான் அப்படி விஷயத்தை பதிவு பண்ணல அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரி, அந்த டாஸ்க்கு ஸ்டார்ட் பண்ணும் போது இங்கே நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, நான் கடைசியாக போகிறேன்னு சொன்னீங்க. சரி, எந்த டாஸ்க்கு? உள்ளே போய் விளையாண்டாங்க பாருங்க, அந்த அந்த லாக்கர் ரூம் டாஸ்க் இருக்குல்ல, அந்த டாஸ்க்கு உள்ளே போய் விளையாண்டாங்கல்ல. அப்போ கெமிட்ட வந்து இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து லாஸ்ட்டாக விளையாடுங்க, நான் லாஸ்ட்டாக போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லி கெமி அங்கே போயிருக்காங்க. அங்கே போனோடனே இல்லை நான் ரெண்டாவதாக போகிறேன் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கும் ஓகேன்னு இருக்காங்க. நீங்கள் சொன்ன இடத்துல நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் சொன்னதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன். இங்கே எங்கே நான் உங்களை விளையாட விடலை, நான் எந்த இடத்துல உங்களை விளையாட விடலை சொல்லுங்கள், நான் எங்கே உங்களை வந்து கார்னர் பண்ணேன், நான் எங்கே உங்களை வந்து உங்களுடைய விஷயங்களை நான் இது பண்ணேன்னு சொல்லுங்கள் அப்படின்னும் அங்கேயும் கான்வர்சேஷன் இல்லை. அங்கேயும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது வந்து அப்படி என்னோட உரிமை, என்னோட அது, நீங்கள் வந்து அப்படி பண்ணலை இப்படி பண்ணலை, அது வந்து நான் கேட்கணும், நீங்கள் வந்து ஏன் கேட்கும் போது இது என்னோட உரிமை இல்லையா, நான் கேட்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு அங்கேயும் மொழிகி தள்ளுறாங்க. அங்கேயும் கெமி வந்து ஜெயிச்சுட்டு போயிடுறாங்க. ஸோ இன்னைக்கு அதே மாதிரி எஃப்ஜேட்ட ஒரு பிரச்சனை வருது. எல்லா இடங்களையும் எல்லார் முன்னாடியும் மற்ற ஆட்களை வந்து இழிவுபடுத்தி பேசுறது பாருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எஃப்ஜே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, ஏ எஃப்ஜே வந்து இந்த வாரம் நாமினேஷனுக்கு வந்துட்டான், எஃப்ஜே வந்து நாமினேஷனுக்கு வந்துட்டான் அப்படின்னு சொல்லும் போது எஃப்ஜே ஒரே வாரத்தில் போட்டு விட்டாரு. என்ன போட்டாருன்னா, இந்த நாமினேஷனுக்குள்ள வந்தா அதை பத்தி கவலையே படாத ஒரு ஆள் வீட்டுக்குள்ள பாரு மட்டும்தான், ஏன்னா அந்த அளவுக்கு வெளியே பிஆர் செட் பண்ணிட்டு வந்துருச்சுக்கா அப்படின்னு உடனே அக்காவோட மூஞ்சியே மாறி போச்சு. எத்தனை பேர் அதை லைவ்ல பார்த்தீங்கன்னு தெரியல, அப்படியே மூஞ்சி மாறிடுச்சு. அவங்க படபடன்னு ஆயிட்டாங்க. அப்படியே வந்து அந்த மாதிரி பாரு வந்து படபடத்து போய் நான் இது வரைக்கும் பார்க்கல உள்ள. இல்லை அது அப்படி இல்லை, இது இப்படி இல்லை, ஆ அது அது ஆ ஊ ஆ ஊ ஆ ஊங்கிறாங்க.
அதுலேயும் தோல்வி. எவ்வளோ காசு கொடுத்துக்கா செட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்டேன். அதுலேயும் சொல்லி முடிஞ்சு. அக்காவுக்கு இன்னைக்கு ஒரு தோல்வி நாள். இந்த போட்டுக்கு எவ்வளோ காசு கொடுத்துருக்கேன்னு கேட்டேன். அதுக்கு பதில் இல்லை அக்காவுக்கு. வாழ்த்துக்கள் அக்கா, திருப்பி திருப்பி தோத்துட்டீங்க.